வீட்டில் திருஷ்டி இருந்தால் என்ன என்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதை எப்படி நீக்குவது? குழந்தைகளுக்கு தாய் அந்த குழந்தையின் கன்னத்தில் ஒரு பெரிய வட்ட வடிவில் கருப்பு மை பொட்டை வைப்பதை பார்த்திருப்பீர்கள். அது குழந்தைக்கு மற்றவர் கண்படாமல் இருப்பதற்கு என்று சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம். அதேபோல் புதிய வீடு கட்டுபவர்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு அவலட்சணமான பொம்மையை கட்டி வைத்திருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதற்கு காரணம் மற்றவர் கண்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இந்த கண் திருஷ்டியை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. அதாவது கண்ணேறு, கண்ணு பட போகுது, ஒருத்தர் கண்ணு போல ஒருத்தர் கண்ணு இருக்காது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என பெரியவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கையா அல்லது உண்மையா என்பதை பார்ப்போம். திருஷ்டி என்பதற்கு பார்வை என்று பொருள். பார்வையை சுப பார்வை, அசுப பார்வை என இரண்டு வகைப்படுத்தலாம். சித்தர்கள், ஞானிகள், ஆன்மீகவாதிகளின் பார்வை பலம் நிறைந்ததாக கூறப்படுகிறது. அவர்களின் பார்வை யார் மீது படுகிறதோ அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிலருடைய பார்வை தீய சக்தியை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஒருவரின் முன்னேற்றத்தைக் கண்டு மற்றவர்கள் பொறாமை கொள்வதே கண் திருஷ்டியாக கருதப்படுகிறது. திருஷ்டி இருக்கும் குடும்பத்தில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன்பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். திருஷ்டிப்பட்டவர் உடலில் அசதி உண்டாகும், அடிக்கடி கொட்டாவி வரும், எந்த வேலையிலும் மனம் லயிக்காது. ஏதாவது புது உடை அணிந்தால் அது கிழியலாம், சில சமயம் அதில் ஏதாவது கரைப்படலாம். இது திருஷ்டி இருப்பதற்கு முக்கியமான காரணம். கணவன் மனைவி இடையே காரணமில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவச் செலவுகள் ஏற்படுதல், சாப்பிட பிடிக்காமல் போவது, எல்லோரிடமும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது, சரியான சந்தர்ப்பத்தில் கிடைக்க இருக்கும் பலன் கை நழுவி போகுதல் போன்றவை திருஷ்டியினால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகும். உங்கள் உழைப்புக்கு கிடைத்த பலன் அல்லது உங்களது தொடர் வெற்றியால் கூட கண் திருஷ்டி விழும். இதனால் வேலையில் திடீர் மாற்றங்கள், தடங்கல்கள் அடிக்கடி வரும். இந்த அறிகுறிகள் இருந்தால் அது கண்டிப்பாக கண் திருஷ்டிதான். ஆன்மீகத்தின்படி கண் திருஷ்டி ஒருவரது வாழ்வில் எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்குவதாக சொல்லப்படுகிறது. உங்கள் வீட்டிற்குள் தீய சக்தி நுழையாமல் இருக்க, கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களின் திருஷ்டி தாக்காமல் இருக்க, வீட்டு வாசலில் பௌர்ணமி நாளில் நீர் பூசணி கட்டி தொங்கவிட்டால் கண் திருஷ்டி விலகும். அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சாம்பிராணி பொடியுடன் வெண்கடுகு தூள், கருவேலம்பட்டை தூள் சேர்த்து தூபம் போடுவது திருஷ்டிகளை கழிக்க உதவும். அதே மாதிரி கண் திருஷ்டியை போக்க எலுமிச்சம் பழம், சிவப்பு மிளகாய் மற்றும் கரியை நூலில் கோர்த்து வீட்டு வாசலில் கட்டலாம். இவற்றை அலுவலகம் மற்றும் கடைகளில் கூட கட்டலாம். ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் போட்டு அதில் சிவப்பு நிற செம்பருத்தி பூவை போட்டு நிலைவாசலுக்கு வெளியில் வைத்துவிட வேண்டும். இது வீட்டிற்கு வரும் எதிர்மறை ஆற்றல்களை கிரகித்துக் கொண்டு வீட்டில் இருப்பவர்களை பாதிக்காது.
தினமும் தண்ணீரையும் பூவையும் மாற்ற வேண்டும். சிவப்பு நிற செம்பருத்தி பூ கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய அருமையான பரிகாரமாகும். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் வந்தவர்களின் முன் பெரிய நிலை கண்ணாடி இருப்பது போல் வைப்பதும் நல்லது. இது வருபவர்களின் எண்ண அலை அவர்களையே சென்று சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அதே போல வீட்டில் துளசி மாடம் வைத்து வழிபட்டாலும் அது எதிர்மறை ஆற்றலை போக்கும். கண் திருஷ்டி நீக்கும் பொருட்களில் மிக முக்கியமானது ஆகாய கருடன் கிழங்கு. இது நாட்டு மருந்து கடைகளிலும் சந்தைகளிலும் கிடைக்கும். இதை வாங்கி கிழங்கை சுற்றி வளர்ந்திருக்கும் வேர்களை நீக்காமல் தண்ணீரில் கழுவி முழுவதும் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வீட்டிற்கு வெளியே வாசலில் கட்டினால் கண் திருஷ்டி நீங்கிவிடும். இதை வீட்டிற்கு உள்ளே கண்டிப்பாக கட்டக்கூடாது. பிறர் பொறாமையால் விடும் பெருமூச்சும் திருஷ்டியாக உருவெடுக்கும். முதலில் கண் திருஷ்டி காலுக்கே படும். நம் உடலில் எப்பொழுதும் ஏதாவது அடிபட்டு கொண்டே இருந்தாலும் அல்லது தீராத உடல் உபாதைகள் இருந்தாலும் கால் கட்டை விரலின் நகத்தில் கருப்பு மை வைத்தால் திருஷ்டி அண்டாது. கட்டை விரலின் நகத்தை ஆரோக்கியத்தின் கண்ணாடி என்கிறார்கள் நம் முன்னோர்கள். நம் வீட்டிற்கு வருபவர்கள் நம்முடைய வீட்டை பார்த்தோ அல்லது நம் வளர்ச்சியை பார்த்து தொடர்ந்து ஆச்சரிய பார்வையை வீசினால் அல்லது பொறாமைப்பட்டால் அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுங்கள். இப்படி செய்வதால் அவர்களின் மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் தாக்கம் அந்த இல்லத்தை பாதிக்காது. அதனால்தான் வீட்டிற்குள் யார் வந்தாலும் முதலில் தண்ணீர் கொடுப்பார்கள். இது தாகத்தை தீர்ப்பதற்காக இருந்தாலும் அவர்கள் பார்வையின் தாக்கத்தை குறைக்கும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் கண் திருஷ்டி தோஷம் நீங்க தெருமண் கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, மூன்று மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து மூன்று முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பிலோ அல்லது தெருமுனையில் ஓரமாக போட்டுவிட வேண்டும். இது கண் திருஷ்டியை போக்கும். திருஷ்டி கழிக்க அந்தி சாயும் நேரம் உகந்தது. திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயதில் மூத்தவராக இருத்தல் அவசியம். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலை பொழுதாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். நெற்றியில் அல்லது புருவங்களுக்கு மத்தியில் மஞ்சள் நிறம் அல்லது சந்தனப் பொட்டு வைப்பது கண் பார்வையில் இருந்து பாதுகாப்பை தரும் என்று நம்பப்படுகிறது. மஞ்சள் பொட்டு தீய கண் பார்வைகளை திசை திருப்பவும் நேர்மறை சக்தியை ஊக்குவிக்கவும் பயன்படுகிறது. தீய கண் ஆற்றலை விரட்டுவதற்கு வீட்டில் கற்பூரத்தை எரிப்பதோடு நறுமணப் புகையையும் பரப்ப வேண்டும். இதன் மூலம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் வெளியேற்றப்பட்டு வீடு சுத்தப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் அமைதி, செழிப்பு ஆகியவை மேலோங்கும். கோவிலில் இருந்து கொண்டு வரப்பட்ட அபிஷேக நீர் அல்லது கோ ஜலத்தை உங்கள் இருப்பிடத்தில் தெளிப்பதன் மூலம் பிறரின் தீய கண் பார்வையில் இருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். அபிஷேக நீர் எதிர்மறை சக்திகள் மற்றும் தீய அதிர்வுகளை விரட்டி நேர்மறை ஆற்றல், அமைதி மற்றும் ஆன்மீக ஆற்றலை அதிகப்படுத்துகிறது. நெற்றியில் கருப்பு மை பொட்டு வைப்பது கண் திருஷ்டி பார்வையை தடுக்கும். இல்லாவிட்டால் காதுக்கு பின் பகுதியில் கருப்பு மை பொட்டு வைத்துக் கொண்டால் கண் பார்வையால் ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் உங்களை பாதிக்காது.
மோசமான கண் திருஷ்டியிலிருந்து தப்பிக்க ருத்ராட்சையை அணிந்து கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். இது தெய்வீக சக்தியுடன் ஒரு பாதுகாப்பு கவசத்தையும் உருவாக்கிறது. தீய தாக்கங்களை தடுத்து நேர்மறையான அதிர்வுகளை ஈர்க்கிறது. இதையெல்லாம் மூட நம்பிக்கைகள் என்று சிலர் கூறலாம். ஆனால் இந்து மதத்தில் கடைபிடிக்கப்படும் பல சடங்குகள் மற்றும் நடைமுறைகள் மருத்துவ ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் வழியில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் உள்ளது. இங்குள்ள உற்சவ மூர்த்திகளான பெருமாளுக்கும் தாயாருக்கும் தாடையில் திருஷ்டி பொட்டு இயற்கையாகவே அமைந்துள்ளது. இத்தலம் கல்யாண வரம் அருள்வதுடன் திருஷ்டி நீக்கும் தலமாகவும் பக்தர்களால் கூறப்படுகிறது. திருஷ்டி தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் வீட்டில் ஏற்பட்ட பாதிப்புகள் காணாமல் போய்விடும். இறை சக்திக்கு நிகரானது ஏதுமில்லை. ஆன்மீக புரிதலில் Divine Chandran.